கிளிக் பண்ணுங்க, லைக் விழுந்துரும். நீங்க வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. சேட்டோ தண்ணி எதுக்கு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? வா, ஃபுட்டு டவல் எடுத்து சட்டி எடுத்து போடு. காஃபியா? டிஃபனே சாப்பிட்டாச்சு ப்ரோ. வெஜிடபிள் ரைஸ் சாப்பிட்டுட்டோம். Welcome welcome. ஸ்க்ரீனில் டபுள் கிளிக் பண்ணுங்க, லைக் விழுந்துரும். உங்கள் ஃபோன் மேலே ரெண்டு தட்டு தட்டுங்க, லைக் விழுந்துரும். நீவா வரங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உள்ளே விடுகதை 1. உள்ளே வந்தால் ஓடி திரியும், வெளியே வந்தால் விரைவில் மடியும். அது என்ன? மறுபடியும் எதுக்கு போன? விடுகதை தான் சரண்யமா, இது கண்டிப்பா நீ பதில் சொல்லியே ஆகணும். உள்ளே இருந்தால் ஓடி திரியும், வெளியே வந்தால் விரைவில் மடியும். I am Gujarati. Okay okay. Hi வாங்க. வர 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 வர. எது எது? டவல் எடுத்து தொடச்சிட்டு ஜட்டி எடுத்து போடு போ. ஏ சேட்டோ. Welcome welcome. Like போட்டிங்களா? Thank you thank you thank you. ஸ்க்ரீனில் டபுள் கிளிக் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. நீ வர சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விடுகதை 1. உள்ளே இருந்தால் ஓடி திரியும், வெளியே வந்தால் விரைவில் மடியும். அது என்ன? சேட்டு ಬಾ, ಇಲ್ಲಿ ಬಾ, ಇಲ್ಲಿ ಬಾ, ಇಲ್ಲಿ ಬಾ, ಕೊಡ್ತೀನಿ ಬಾ. Welcome welcome. Green Sathya Mysore சேனலுக்கு அன்புடன் அழைக்கிறேன். வாங்க உறவுகளே, லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க. நீங்க வரங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வரேன் வரேன் வரேன், வந்துட்டேன் வந்துட்டேன், ஓடி வந்துட்டேன். வரேன். வாங்க வாங்க, welcome. சரி வாடா. Welcome welcome to all green Sathya Mysore அன்புடன் அழைக்கிறேன். உள்ளே விடுகதை 1. உள்ளே இருந்தால் ஓடி திரியும், வெளியே வந்தால் விரைவில் மடியும், அது என்ன? ஹாய் ஹாய் வாங்க. தீபு ஹாய் வாங்க, welcome. Guna bro hi வாங்க, welcome. Hi Jignesh bro welcome. Gujarati என்ன ஒர்க் பண்றீங்க? Welcome welcome to all green Sathya Mysore சேனலுக்கு அன்புடன் அழைக்கிறேன். வாங்க உறவுகளே. நீ அக்கா கூட சேராதம்மு. வாங்க சக்திவேலப்பா, நல்லா நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome வாங்க சக்திவேலப்பா. சேலம் சேலம் முருகர் கோவில் கிட்ட இருக்கீங்க இல்லையா? சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சமைச்சீங்க, என்ன சாப்பிட்டீங்க சக்திவேலப்பா? நிப்பா.